அன்புறவுகளே, இன்றைக்கி நம்ம ஓணம் செலிப்ரேஷன் கொண்டாடுவதற்காக சென்னை எக்ஸ்பிரஸ் வந்திருக்கோம். சென்னை எக்ஸ்பிரஸில் நம்மளுக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க. வாங்க இப்போ உள்ளே போய் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம செட் பண்ண பார்ப்போம். எங்கே உண்டு பிரசனம்?
Very nice.
Ah
Very nice. My uh, grandson first Onam.
Onam, first Onam.
Ah.
Yeah, best of luck, best of luck. Okay, thank you. இதில் என்ன நெட்டு? என்ன நெட்டு இதில்? பழம், பின்ன பழம், பாயசம், பப்படம்.
ഓക്കെ ഓക്കെ, നല്ല
பப்படம்.
Quality taste.
அது ஓம ஓணம் ஸ்பெஷல்.
പഴം, പപ്പടം, പായസം.
ஆ நெய்.
നെയ്യൂടെ വേണം. നെയ്യ്. ഇത് ഫൈനൽ ഡെസേർട്ട്, ഓണത്തോട് dessert.
Final touch.
Dessert final.
ஆ എങ്ങനെ ഉണ്ട് ഓണം ഭക്ഷണം?
അടിപൊളി, സൂപ്പർ ഭക്ഷണം.
ആ നല്ല ടേസ്റ്റ്, കുഴപ്പമില്ല.
നല്ല ടേസ്റ്റ് ഉണ്ട്.
சரி, thank you. சாட்டிஸ்ஃபைஸா?
നൂറ് hundred.
Okay, thank you. அடிப்படியா? பரவாயில்லையா? ஆ குழப்பமில்ல. நீ நீங்கள் சொல்லுங்கள், எங்கே உண்டு ஃபுட்டு? நல்லா குழப்பமில்லையா? பரவாயில்ல. ஆ சாட்டிஸ்ஃபைடாக இருக்குதா? நீங்கள் நல்லா இருந்துச்சு.
സദ്യ സൂപ്പർ, അടിപൊളി.
ஆ Okay, thank you. நீ எங்கே உண்டு? ஆ ஓகே, thank you. எங்கே சத்யா? அடிபடியோ? சூப்பரா? ஓகே. ஆ நல்லாண்டா. ஓகே பேபி, நெய்யோட பருப்பு, நெய், அப்பளம், இதுதான் ஓணம் ஸ்பெஷல் சாப்பாடு.
அந்த பருப்பு கேட்டாங்க, சட்டி பருப்பு.
போடுங்க, நல்லா போடுங்க, தாராளமாக போடுங்க.
அவ பேரு என்ன? ஓணம் வாடகை பொண்ணு
ம் ஓகே, போதும். இதில் ஒரு பாயாசம்
ஆ,
போதும் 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 விடுங்க.
அது உள்ள இருக்கிறது அப்பளம் தான் நினைச்சுக்காதீங்க. அது அடை.
அப்படி போட்டு
ஒரு அடி, ஒரு மிதி.
இதுதான் ஓண ஓணத்தினுடைய ஸ்பெஷல் அப்படின்னு ஒரு ஒரு நண்பர் சொல்லிட்டு போனார். அதாவது ஓணத்தினுடைய டெசர்ட், அதாவது பழம், பாயாசம், அப்பளம்.
ஆ வாங்கினா இங்க வைங்க.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம பார்ப்போம். பட் பார்க்கையில வேறு லெவலில் தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது. ஐயா அப்பா, ஆ ரைஸ் ரைஸ் ஊட்டிடுவோம்.
செஞ்சு எய்த்தாப்புல உள்ளவங்களுக்கு ஊட்டணும். எய்த்தாப்புல உள்ளவங்களுக்கு ஊட்டி விடணும். அப்பதான் அந்த ஓணத்தோடைய
அடப்பிரதமனை நம்ம செஞ்சு அடுத்து ஒரு ஊட்டி விடணுமா?
வாரஜா வாரஜா எங்க வா, நேரா இங்க வா. நேரா இங்க வாரஜா.
ஃபீட்பேக் சொல்லுங்கள். அடப்பிரதமன் சாப்பிட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள்.
அப்பளத்தை போட்டு அதை பிசைஞ்சு
ம்
இலைய மட்டும் மிஸ் பண்ணிட்டேன்.
அப்படியே அம்மாவும் ஒய்ஃபும் கலந்து கையில வாங்கி சாப்பிட்ட மாதிரி
என்ன ஜாடப்பிரதானம் என்ன பண்ணுவோம்?
ஆஹா, போட்டு குழச்சி அடிச்சாச்சு. ஒரு கேரளா நண்பர் சொன்னார், அதாவது இந்த அடப்பிரதமன்னா க அந்த ஓணத்தை வந்து ஃபுல்ஃபில் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார்.
உண்மையிலேயே
அதுக்காக அடப்பிரதமன் நம்ம ரெடி பண்ணிட்டோம்.
நான் இந்த பாக்ஸ் ஃபிட் பண்றது எல்லாமே போட்டோ எடுக்கணும், ஒரு வீடியோ எடுக்கணும்னு நினைச்சேன். இர்ஃபான் எடுத்து குரூப்ல போட்டான். சூப்பரா. இப்பதான் பார்க்குறேன் மூணு போட்டோ இருக்குது. எல்லாமே அட்டகாசமா இருக்குது.
மாசாலா அடப்பிரதமன் உண்மையிலே பெருமைக்காக சொல்ல
அதே மாதிரி மிச்சம் மீதி நிறைய இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு இருப்பானும் ஜாதிக்கு இருந்தா போதும்.
நல்ல டேஸ்ட்டு. அது
எல்லாம் டியூட்டிலேயே இருந்தாங்க.
எப்போ எப்படி செஞ்சாலும் தெரியல. அடப்பிரதமன் வித் அப்பளம் வித் வாழைப்பழம் வேற லெவல் டேஸ்ட்டுப்பா.
அதை ப்ரிசர்வ் பண்ணி
ஓணத்தினுடைய ஹைலைட் அடப்பிரதமன்.
அப்படி போட்டு.
எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு?
உண்மையில சொல்றாங்க. அது நான் ஒரு இந்த அடப்பிரதமனை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அந்த ஓணம்ங்கிற ஃபீலிங்கே வருது நமக்கு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. மலையாள நண்பர்கள் எல்லாம் விரும்பி சாப்பிட்ருக்காங்க.
அது
இப்போ நம்ம அன்னைங்க இருக்காங்க. இன்றைக்கி ஓணத்துக்கு ஸ்பெஷலாக ரெடி பண்ணாங்க. அவங்கள்ட்ட கேட்போம், இந்த கூட்டத்தை எப்படி சமாளித்தாங்க அப்படின்னு அவங்கள்ட்ட சில வார்த்தைகள் கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாலைக்கும் சலாம்.
சொல்லுவாங்க, நீங்கள் என்ன சொல்லணும், எப்படி முதல்ல எப்படி இந்த ஐடியா உங்களுக்கு வந்துச்சு ஓணத்துக்கு நம்ம செய்யணும்னு?
இல்லை, இது வந்து தமிழ் ப்ளஸ் மலையாளி, அதாவது வந்து கேரள மக்களும் தமிழ் மக்களும் பயன்பெறுமாறு நம்ம வந்து உணவு வகைகள் கொடுத்துட்ருக்குறோம்.
ஆ ஆ சரி
இதுக்கு முன்னாடி நடத்தின நம்ம சகோதரர்கள் பார்த்திபன் அண்ட் நபீல் வந்து அந்த அளவுக்கு பேர் எடுத்து வச்சிருக்கிறாங்க.
சரி சரி.
இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு வாரம் தான், ஒரு வாரம் கூட இன்னும் ஆகலை.
ஆ
செப்டம்பர் ஒன்றுலேருந்து தான் நம்மளுடைய புது புதிய மேனேஜ்மெண்ட்டில் நம்ம பண்ணுறோம்.
ஓகேண்ணா.
எடுத்தோடனே இது எங்களுக்கு வந்து ஒரு பெரிய சவாலாக தான் இருந்துச்சு.
சரி, ஓகே ஓகே.
It's a challenge.
ஆ ம்
நிறைய பாடங்கள் இதில் கற்றுக்கிட்டோம்.
எதிர்பார்த்ததை விட மும்மடங்கு கூட்டம் வந்துருச்சு.
மும்முடம் கூட்டம் வந்துருச்சு.
மும்மடங்கு கூட்டம் வந்துருச்சு.
ஆமாம், பார்க்கலாம் பார்த்தேன்.
நம்ம அதை சமாளிக்கிறதுக்கான ஆட்களோட சமாளிக்கிறதுக்கான பொருட்களோட தான் நம்ம இருந்தோம்.
சரி
இருந்தாலும் ஒரே நேரத்தில் வந்ததுனால சில சிலரை வந்து சிறப்பான முறையில் கவனிக்க முடியல.
சரி சரி சரி.
மற்றபடி இருபத்தி ஏழு ஐட்டமும் மக்கள் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி இவ்வளோ குறைஞ்ச விலையில இவ்வளோ நிறைவான ஒரு சாப்பாடை சென்னை எக்ஸ்பிரஸ் ரெஸ்டாரண்ட் மட்டும்தான் கொடுத்துச்சு அப்படின்னு ஒரு பேர் எடுக்கிற அளவுக்கு நம்ம வந்து ரொம்ப உள்ளபடியாக மகிழ்ச்சியாக இருக்குது.
ஆ ம் இல்லை, நானும் ஃபீட்பேக் கேட்டேன். பட் எல்லாமே நல்ல ஃபீட்பேக் சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கேட்டே சந்தோஷமாக இருந்தேன் எனக்கு.
இது இந்த ஒரு வாரமாக எங்களோட பிளானு, குறிப்பாக அண்ணன் தாஜுதீன் அண்ணன் வந்து எங்களுக்கு வந்து கைட் பண்ணாங்க எப்படியெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ
எல்லா பிளானும் சக்ஸஸ்ஃபுல்லாக தான் பண்ணியிருந்தோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால அந்த ஜிம்மா தொழுதுட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த ஒரு குறிப்பிட்ட அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள எல்லாரையும் வந்து கவனிக்கணும் அப்படிங்கிறது வந்து யாராலையுமே வந்து ஒரு கல்யாண வீட்டில் கூட அது மாதிரி கவனிக்க முடியாது.
சரி. ஆ
ஆனால் எல்லாரும் ஒரே நேரத்தில் வந்தவங்க முகம் சுளிக்காம பொறுமையாக இருந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தது வந்து எங்களுடைய சென்னை எக்ஸ்பிரஸ் இந்தியன் உணவகத்தினுடைய நிர்வாகத்தின் சார்பில் வந்திருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சரி.
இதில் ஏதாவது குறைபாடுகள் இருந்துச்சுன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களில் அதை நாங்கள் சரி செய்து கொள்வோம். குறைபாடு இல்லாமல் கிடையாது, குறை இல்லாமல் எந்த எதுவுமே கிடையாது.
ஆ
அதை வந்து நாங்கள் வந்து சரி பண்ணிக்குவோம் அப்படிங்கிறத அந்த வாக்குறுதியும் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறதுக்கு விரும்புகிறேன். ஆனால் ஒவ்வொரு ப பதார்த்தமும் வச்சிருந்த கேரள மக்களே பாராட்டப்படக்கூடிய அளவில் மிக சிறப்பாக இருந்துச்சு. அது எங்களுக்கு மன நிறைவாக இருக்குது. இந்த ஓணம் சத்யா உணவை வந்து நாங்கள் சிறப்பாக்கி கொடுத்ததுக்கு எங்களுக்கு எங்களுடைய நிர்வாகத்தின் சார்பில் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த எங்களுடைய நிர்வாகிகள், வேலை செய்கிற பணியாளர்கள், சமையல் வல்லுநர்கள் மற்றும் வெளியிலிருந்து நாங்கள் அழைத்த போது வந்த செங்கடல் தமிழ் சமூகத்தினுடைய வாலண்டியர்ஸ் ப்ளஸ் வந்து நண்பர்கள் நிறைய பேர் வந்து வாலண்டியராக தன்னால் வந்து ஆர்வமாக வந்து வேலை செஞ்சு கொடுத்தாங்க. இந்த நேரத்தில் அவங்க எல்லாத்துக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரிண்ணா.
അടിപൊളി, നല്ല പാൽക്കപ്പയും നല്ല മീൻകറികളും തരുമല്ലോ.
Okay, thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.